ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு தகவலை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி S R L M star சேனலுக்கு நீங்கள் புதியவர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்க ஒரு மூலிகை செடி அப்படின்ற என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெள்ளை எருக்கு. எருக்கன் செடியில் வந்து ஒன்பது வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. வெள்ளை எருக்கன் செடி, அந்த ப்ளூ கலரில் ஒரு வெள்ளை செடி இருக்கும். அதே மாதிரி ராமர் எருக்கன் செடின்னு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு செடி, ஒரு மூலிகை செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை எருக்கு செடி தாங்க. இந்த வெள்ளை எருக்கன் செடியில் இருக்கிற பூ, இலை, வேர், பட்டை அப்படின்னு சொல்லி இந்த சமூலம்னு சொல்லுவாங்களே, இதில் இருக்க எல்லாமே மருத்துவ குணம் நிறைந்தது அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்களே சொல்லியிருக்காங்கங்க ஒரு பாடல் மூலமாக. அந்த பாடல் என்னன்னு இப்போ நாம் பார்க்கலாம். எருக்கம்பால் கட்டிகளையே கரைக்கும், வாயுவை திறக்கறவே கொன்றுவிடும், தீர செருக்கான சன்னி வலி தீர்க்கும், சார்ந்த பல செந்தூரம் உண்ண மு முடியுமென ஓது என்கிறது சித்தர் பாடல். அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணம் இருக்கிறதுனால தான் இந்த பாடல் வந்து சித்தர்கள் அந்த காலத்திலேயே பாடி வச்சுட்டு போயிருக்காங்க. இதில் இருக்கிற இலை, பூ, பட்டை, வேர் எல்லாமே மருத்துவ குணம் உடையதுங்க. இந்த வெள்ளை எருக்கன் இலை வந்து நஞ்சை நீக்கும், வாந்தியை உண்டாக்கும், பித்தம் பெருக்கும், வீக்கம் கட்டிகளை வந்து கரைத்து வேதனையை குறைக்கிறதுங்க. பூ பட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா, மார்புச்சளி போன்றவற்றை குணமாக்கும், பசியையும் உண்டாக்கும், முறை நோய் நீக்குதல் அப்படின்றதையும் சரி பண்ணுது. விஷக்கடிக்காகவும் மருந்தாக பயன்படுத்துகிறாங்கங்க. அதே போல் வந்து சிறுநீரக கோளாறு எதுவாக இருந்தாலுமே சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மூலிகைகளை வந்து நீங்கள் மருந்தாக எடுத்துக்கும் போது உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனையை பெற்று நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே போல் இந்த செடியை வந்து தெய்வ கடாட்சம் பொருந்திய செடின்னு சொல்கிறாங்க. சிவன் இதில் வாசம் புரிகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெள்ளை எருக்கன் செடியில் இருக்கிற வேர் இல்லைங்களா, அதுவும் வடக்கு பக்கமாக போகிற வேரை எடுத்து விநாயகர் செஞ்சுட்டு வழிபட்டால் செல்வம் பெருகுமா, நேர்மறை சக்திகள் வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வீட்டில் இருந்தாவே அந்த பில்லி சூனியம் அமானுஷ சக்திலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வீட்டு பக்கம் நெருங்கவே நெருங்காதுன்னு சொல்கிறாங்கங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த செடியை வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய பேர் வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லையே வச்சு வழிபடுறாங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம துளசியெல்லாம் எப்படி பார்த்துக்கிறோமோ அந்த மாதிரி வழிபடுறாங்க. உங்களால் சுத்தபத்தமாக, அதுவும் சிவனை வழிபடுறவங்க சிவனுக்கு வந்து சிவலிங்கம் வச்சுருந்தா நம்ம எப்படி வழிபடுவோமோ அந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக எல்லாமே கரெக்டாக வேளா வேலைக்கு செய்ய முடியும் அப்படின்றவங்க மட்டும் இதை வந்து வீட்டு வாசலில் வச்சு வளர்க்கலாம். அதுக்கு தேவையான பூஜை புனஸ்காரம் எல்லாமே நம்ம வந்து கண்டிப்பாக செய்யணுங்க. அப்படி முடியாதவங்க இந்த செடியை வீட்டில் வளர்க்காம இருக்கிறதே ரொம்பவே நல்லது. அப்படியே பக்கத்தில் எங்கேயாவது வளர்ந்துருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போய் ஒரு சிவன் கோயிலில் அங்கே நட்டுட்டு அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு அங்கே போய் நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். இந்த எருக்கம் பூ வந்து சங்கு புஷ்பம் செய்யறதுக்கு பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இந்த எருக்கஞ்செடியை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவல், பன்னிரெண்டு வருஷம் வந்து மழை இல்லாமல் இருந்தாலும் இந்த செடி வந்து சூப்பராக இதே மாதிரி தான் வளருமாங்க. ஏன்னா சூரியன் கதிரில் இருந்து கிடைக்கிற தண்ணியை வச்சு இந்த செடி வந்து வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரியனுக்கு வந்து கிரகிச்சி இந்த செடி வாழ்கிறதுனால சூரியனுக்கு உகந்த செடி அப்படின்னு சூரிய கிரகம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து உகந்த செடி வந்து இந்த வெள்ளை எருக்கன் செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த செடியை நாம் வந்து பயபக்தியோடு நம்ம வந்து சாமி கும்பிடலாம். இந்த செடியில் வந்து நம்ம போய் டக்குன்னு பார்த்த உடனே இவ்வளோ நன்மைகள் இருக்கேன்னு போய் பறிக்கக்கூடாதாங்க. இதை பறிக்கிறதுக்கும் சில வரைமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மா இலை, கூழாங்கல், வில்வ இலை இந்த மாதிரி இலைங்களெல்லாம் நம்ம வந்து வந்து காப்பு கட்டுற மாதிரி கட்டிட்டு ஒரு வாரம் கழித்து தான் அந்த எருக்கஞ்செடியில் இருக்கிற வேரை கூட போய் எடுப்பாங்களாம், அதுவும் விநாயகர் செய்கிறதுக்காக. இந்த வெள்ளை எருக்கன் பிள்ளையார் நீங்கள் ஊருங்களில் கோயிலுங்களில் எங்கேயாவது வாங்கினீங்கன்னா அதை முதல்ல எடுத்துகிட்டு வந்து உடனே பூஜை அறையில் வைக்காமல் முதல் வாரம் வெள்ளிக்கிழமையில் அந்த ராகுகால நேரத்தில் பத்தரை டு பன்னெண்டில் முதல்ல மஞ்சள் தடவி வச்சிடணுமாங்க. அதுக்கு அடுத்த வாரம் வந்து அது மேலே அதே அந்த வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டில் சந்தனம் தடவி வச்சிடணுமா. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜையில் வச்சு வழிபடும்போது அதற்கு ஏராளமான சக்திகள் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சூரியன் உதிக்கும் முன் எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்மளுடைய கடமைகளை செய்கிறவங்க, அந்த விநாயகரை வழிபடுறவங்க உண்மையாகவே எப்பயுமே செல்வ செழிப்போடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்கங்க. இந்த வெள்ளை எருக்கனை பற்றி தேவார பாடல்களை கூட சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த வெள்ளை எருக்கன் செடி இருக்கிற இடத்துல புதையல் இருக்குன்னு கூட சொல்லியிருக்காங்கங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. இந்த மூலிகையை தேவலோகத்தில் வந்து தெய்வீக மூலிகை அப்படின்னு கூட சொல்கிறாங்கங்க. இந்த பூவை எடுத்து நாம் சிவனுக்கும் விநாயகருக்கும் அர்ச்சனைக்காக பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு ஏராளமான சக்திகள் கிடைக்குது அப்படின்னும் நம்மளை வேண்டுனது எல்லாமே நிறைவேறும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வெள்ளை எருக்கன் செடி இருக்கிற இடத்துல பாம்புகள் வராதுன்னு சொல்கிறாங்கங்க. அதனால் இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மூலிகை செடியை நாம் போற்றி வணங்கலாம். வெள்ளை எருக்கன் செடியை வீட்டில் வச்சு வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருந்திருக்கும். ஓரளவுக்கு அந்த சந்தேகம் இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு தெளிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வெள்ளை எருக்கன் செடியை வீட்டில் வளர்க்குறோமோ இல்லையாங்க, வெள்ளை எருக்கம் பூவை வச்சு நம்ம சிவனுக்கும் விநாயகருக்கும் அர்ச்சனை செஞ்சு வழிபடலாங்க. அதனாலேயே நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. வெள்ளை எருக்கன் செடி எங்கே பார்த்தாலுமே நாம் வந்து தொட்டு வணங்கிட்டு போகலாம். இந்த செடி வயல்வெளியில் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ப வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளை எருக்கன் செடியை பற்றி நம்ம ஏ நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஆனால் வீடியோ வந்து டைம் வந்து ரொம்பவே இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். வேறு ஒரு இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் வேறு சில தகவல்களோடு உங்களை வந்து நான் வந்து மீட் பண்ணுறேன். மறக்காமல் SRLM STARS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.